Sun டிவில நான் பிரைம் டைம்ல நம்பர் ஒன் பிளேஸ்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க இலக்கியா சீரியல்ல தான் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க ஹிமா பிந்து சீரியலை விட்டு விலக போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. ஹிமா பிந்து இலக்கியா சீரியல்ல இலக்கியா அப்படின்ற லீட் ரோல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. சீரியல் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. சன் டிவில நான் பிரைம் டைம்ல தொடர்ந்து நம்பர் ஒன் பிளேஸ்ல டிஆர்பில வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இலக்கியா சீரியல்ல அடுத்தடுத்து மூணு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப சடனா இலக்கியா சீரியல்ல இலக்கியா கேரக்டர்ல இருந்து பிந்து விலகுறாங்க அப்படின்ற நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே வேகமா பரவிட்டு இருக்கு. கண்டிப்பா இது பெரிய ஷாக்கிங்கான நியூஸா தான் இருக்கும். ஹிமா பிந்துக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. இலக்கியா சீரியலை ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. இலக்கியா சீரியல்ல நடிச்சிட்டு இருக்க பிந்து கிட்ட இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு அபிஷியலான கன்ஃபர்மேஷனும் வரல. ஆனா சோசியல் மீடியால பிந்து சீரியலை விட்டு விலக போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஏதாவது சேஞ்சஸ் நடக்க போதா இல்ல பிந்து இலக்கியா சீரியல்ல இருந்து விலக போறாங்களா அப்படின்னுட்டு. பிந்து சீரியலை விட்டு விலகந்ததுக்கு அப்புறம் இலக்கியா சீரியல்ல இலக்கியா கேரக்டருக்கு யார் நடிக்க போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சன் டிவில இலக்கியா சீரியல்ல பிந்து விலக போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.